விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்கை வந்து ஜூன் மாதத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு வந்து லைக்கா நிறுவனத்துக்கு வந்து தல ajith அவர்கள் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். துணிவு படத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே thala62 படத்துக்காக லைக்கா நிறுவனத்துக்கு வந்து ஃபுல் கால் ஷீட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆரம்பத்தில் விக்னேஷ் சிவன் பிரச்சனை போச்சு. அதுக்கப்புறம் மகிழ் திருமேனி கையில் வந்து thala62 படத்தை இயக்கிற வாய்ப்பு கிடைச்சிருந்தது. அவரும் அசர் பைனால ஷூட்டிங்கை போட்டு டைமை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் licaniruvanam தயாரித்த மிஷன் சாப்டர் 1 லால் சலால் படம் வந்து படுதோல்வி அடைஞ்சிருச்சு. அதனால வந்து பொருளாதார நெருக்கடியில் வந்து இப்போ இருந்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி படம் வந்து பட்ஜெட்டை தாண்டி வந்து பல மடங்கு வந்து இப்போ போயிருச்சு. அதனால வந்து விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்கை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால தல ajith அவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் குட் பேட் அக்லி படத்தில் வந்து நடிக்க போறேன் அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியாயிருச்சு. குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் வந்து ஜூன் மாதத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதனால வந்து விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங்கை வந்து ஜூன் மாதத்துக்குள்ள வந்து முடிக்கணும், இல்லாட்டினா குட் பேட் அக்லி படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னால் கால் ஷீட் வந்து ஒதுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தல ajith அவர்கள் வந்து லைக்கா நிறுவனத்திட்ட வந்து சொல்லிட்டாங்க. அதனால licaniruvanam வந்து ஏப்ரல் 10ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணி ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்லேயே முடிக்கிறதுக்கு வந்து இப்போ முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.